Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. பொன்னேரியில் மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் சாலை மறியல். மின்வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு மின்வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு தினக்கூலி வழங்கிடவும் பணி நிரந்தரம் செய்திடவும் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை வடக்கு திட்ட தலைவர் கதிரேசன் தலைமையில் பேரணியாக வந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை முதல் தச்சூர் திருவொற்றியூர் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்களை வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்தனர்.
ஒப்பந்த ஊழியர் அனைவரையும் அடையாளம் கண்டு நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, நேரடியாக ஊதியம் வழங்கு, நேரடியாக ஊதியம் வழங்கு, நேரடியாக ஊதியம் வழங்கு.
வணக்கம். மின்சார வாரியத்தில் பல ஆண்டு காலமாக பணியாற்றி கொண்டிருக்கிற ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு பல கட்ட போராட்டங்கள் நடத்தியது. கடந்த ஆட்சி காலத்தில், அதிமுக ஆட்சி காலத்திலும் நிரந்தரம் செய்யப்படவில்லை. ஆனால் அதற்கு பிறகு வந்த திமுக அரசு பத்தாண்டுகள் பணி முடித்த ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கடந்து நிரந்தரம் செய்வேன் என்று கூறி நான்கு ஆண்டுகள் கடந்தும் இன்னும் அந்த முடிவை செய்யவில்லை என்ற அடிப்படையில் தான் கடலூரில் நடைபெற்ற மாநில மாநாட்டில் முடிவின் அடிப்படையில் இந்த மறியல் போராட்டம் தமிழகம் முழுவதும் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு சென்னை வடக்கு திட்டத்தின் சார்பாக இன்று பொன்னேரி கோட்டத்தில் இந்த மறியல் போராட்டம் என்று நடைபெற்று கொண்டிருக்கிறது.